அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புண்ணிய நாள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் அதில் வந்து all type of video select பண்ணுங்கள். வெறும் வந்து the same டைப்புன்னு போட்டிங்கன்னா ராசி பலன் மட்டும்தான் வருது. மற்ற வீடியோஸ்லாம் எதுவும் உங்களால் பார்க்க முடியறது கிடையாது. இப்போது அடுத்தடுத்து புதுசு புதுசாக கோயில்கள் பற்றி போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. எந்த ஒரு வீடியோவும் அதாவது கோயிலோட மகத்துவமும் கோயிலோட சில முக்கியமான விஷயங்களையும் சொல்கிறதா இருக்கும். அதுக்கு உங்களுக்கு உண்டான தேவையான கோயில்களை பற்றி சொல்லலாம். எனக்கு பொறுத்த அளவுக்கு கோயிலுங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த இடம் தவிர அங்கே வந்து கடவுளை தேடுறதுக்கு உண்டான இடமா இல்லை. கடவுளுங்கிறது நமக்கு மேலே இருக்கிறவங்க, அவங்கள வந்து எந்த உருவமும் கிடையாது. எல்லாமே வந்து நம்மளாக படைக்கப்பட்ட ஒன்று தான் இருக்குது. இப்போது உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கடவுள் எது? குறிப்பாக சொன்னால் ராசியும் லக்னமும் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான இஷ்ட தெய்வம் எது, எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கலாம்னு நான் சொல்கிறேன். இப்போது இன்றைக்கி தேதியில் பார்த்தீங்கன்னா 22/2/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா பகல் 1:20 வரைக்கும் நவமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாலை 5:40 வரைக்கும் கேட்ட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மூல நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி மாலை 5:40 வரைக்கும் மரண யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு சித்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி புதிய முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்த்திங்கன்னா நல்லதாக இருக்கும். சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:28க்கும் சூரியன் மறைவு மாலை 6:16க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மதியம் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. இரவு 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. இன்றைக்கி சனிக்கிழமை. ராகு காலம் பார்த்தீங்கன்னா 9:25 முதல் 10:53 வரைக்கும் இருக்குது. பைரவருக்கு விளக்கு போடுறது உகந்த நேரம். யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் 1:51 முதல் 3:19 வரை இருக்குது. குளிகை எடுத்துக்கிட்டிங்கன்னா காலை 6:28 முதல் 7:56 வரைக்கும் இருக்குது. இப்போ கேட்ட நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் பார்த்திங்கன்னா எதுவும் கிடையாது. மாடு வாங்கலாம், மந்திரம் ஓதலாம், வேலையிலேருந்து ஆள் எடுக்கலாம், கடனை குறைக்கிறதுக்கு சாந்தி செய்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வெற்றி இல்லை, ரிஷப ராசிக்கு ஆதாயம், மிதுன ராசிக்கு வந்து சந்தோஷமும் இன்பமும் இருக்குது, கடக ராசிக்கு மேன்மையும் கொஞ்சம் பதட்டமும் இருக்கும், சிம்ம ராசிக்கு அன்பும் பிரச்சனைகளும் கலந்தே நாளாக இருக்குது, கன்னி ராசிக்கு சாந்தமும் வெற்றியும் இருக்குது, துலாம் ராசிக்கு மரியாதையும் பிரச்சனைகளும் உண்டு, விருச்சிக ராசிக்கு உதவியும் குழப்பமும் இருக்குது, தனுசு ராசிக்கு பாராட்டும் விரயமும் இருக்குது, மகர ராசிக்கு நன்றும் ஏற்றமும் இருக்குது, கும்ப ராசிக்கு விரயமும் முன்னேற்றமும் இருக்கும், மீன ராசிக்கு ஜெயமும் குழப்பமும் இருக்குது. இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மாலை 5 கொஞ்சம் குழப்பமான மனநிலை தான் இருக்குது. சாயந்தரம் வரைக்கும் தேவையில்லாத மன கஷ்டம், குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த காரியங்களை நிறைவேற்றல தடை தாமதங்கள் ஏற்படும். எந்த செயலையும் பொறுமையாக செஞ்சிங்கன்னா நல்லது. உங்களோட செயல்களை, காரியங்களை தைரியமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. நம்பிக்கையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. மனசில் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா வெற்றி எடுக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளை நேரத்தோடு முடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எந்த வேலையும் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பணிகளை சுமூகமாக முடிக்க முடியும். எதுக்கும் அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாள் அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உங்ககிட்ட பதட்டமும் குழப்பமும் அதிகமாக இருக்குது. துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டிங்கன்னா உறவில் பிரச்சனை அதிகமாகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட இருந்து பேசாமல் அமைதியும் பொறுமையும் காக்கிறதோ, இல்லைனா எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காமல் நாளை கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீணான செலவுகள் இருக்குது. பசங்களால் வீண் பிரச்சனைகளால் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். நஷ்டத்தை தவிர்க்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கமாக இல்லை, ஒரு 2 நாளாக ரொம்ப குழப்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. இல்லைன்னா உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சாயந்தரம் வரைக்கும் ஒரு நல்லாவே முன்னேற்றமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மாலைக்கு மேலே கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவைப்படுது. தேவையில்லாத மனசில் வருத்தம் ஏற்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் சுப காரியங்களையோ முக்கியமான முடிவுகளையோ எடுக்கிறது தள்ளி வைக்கிறது நல்லது. அதே மாதிரி பணம் விஷயத்தில் முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமான பலன் தர மாதிரி இருக்கும். ஒரு சில விஷயங்களில் எடுக்கிற முடிவுகள் நல்ல பலனை தர மாதிரி தான் இருக்குது. மாலைக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல, நாளை கொஞ்சம் தெளிவாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை பொறுமையாக செயல்களை செஞ்சிங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து காலையில் வேலையிலலாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மாலைக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். அதுக்கு முன்னாடியே உங்களோட வேலைகளை சரியாக நேரத்துக்கு முடிக்கிறதும், திட்டமிட்டு செயல்பாடு தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கிட்ட இன்றைக்கி வந்து காலையிலேருந்து ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மனசில் இருக்கிற சாந்தத்துக்கு மேலே கொஞ்சம் குழப்பங்கள், பிரச்சனைகள் இருக்குது. வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து காலையில் வரவு இருக்குது. ஆனால் மாலையில் நிறைய விரயங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பண விஷயத்தில் பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவைப்படுது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையிலலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மாலையில் கொஞ்சம் குழப்பமான மனநிலையினால் ஆரோக்கியத்தில் முதுகு வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சு நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. ஏற்றமான நாள். காலையிலையும் சரி மாலையிலையும் சரி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். அதன் மூலிமா சந்தோஷம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சில முன்னேற்றமான பலன்கள் நல்லாவே இருக்குது. உங்ககிட்ட புத்திசாலித்தனமும் திறமையும் மூலிமா நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு நம்பிக்கையும் உறுதியும் இருக்குது. அது மூலிமா மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நாள். இன்றைக்கி வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். வேலை செய்கிற இடத்துல உங்களோட திறமைகள் வெளிப்படுற மாதிரி இருக்குது. பாராட்டு தரக்கூடிய நாளாக இருக்குது. வருமானம் இரட்டிப்பாகும் நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் உகந்ததாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. அது மூலிமா சாத்தியம் நல்ல ஒரு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பாராட்டும் பேரும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் முயற்சி பண்ணிங்கன்னா ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு அமையும். உற்சாகமும் மகிழ்ச்சியும் கொண்ட நாளாக தான் வேலையில் இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இனிமையான வார்த்தைகளை பேசுவீங்க. வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான மனநிலை இருக்குது. இனிமையான தருணங்கள் இருக்குது. தொணக்கூட நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இனிமையாக ஜாலியாக இந்த நாளை கொண்டாடுறது நல்லது. சாட்டர்டே நைட் பார்ட்டிக்கு போகலான்னு போயிட்டு வாங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வெளியிலேருந்து வர வேண்டிய பணம் கைக்கு வர்றது உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமாக இருக்கிற பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. ஜாலியாகவே இந்த நாளை கொண்டு போகலாம். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி இன்னைக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கும் காலையிலேருந்து. ஆனால் மாலையில் சந்தோஷம் தெரியக்கூடிய நாளாக தான் இருக்குது. சுப செய்திகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஒரு சில விஷயங்களில் தடை தாமதங்கள் இருந்தாலும் மாலைக்கு மேலே நல்லாவே இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு திடமான போக்கும் கடினமான உழைப்பும் இருந்ததுன்னா இன்றைக்கி நாள் காலையிலேருந்தேவே சாதகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு மாலையிலேருந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வியாபாரம் நல்ல ஒரு அமோகமான நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்துலேயும் வந்து கொஞ்சம் செலவுகள்லாம் கம்மியாகி சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் உறவினர்கள் வருகையால் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உங்களோட அதிகமான வேலைகளையும் திறமையாக கையாள முடியும். கவனமாக உங்களோட வேலைகளை தவறு இல்லாமல் செய்கிறது நல்லது. மாலைக்கு மேலே நல்ல ஒரு தெளிவான சந்தோஷமான திருப்தியான மனநிலை இருக்கும். காலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசில் தேவையில்லாத குழப்பங்கள் காலையில் இருக்குது. சண்டை போட்டு போகிற மாதிரி தான் இருக்குது வேலைக்கு. முடிஞ்ச அளவுக்கு உறவுகளில் பிரச்சனை எதுவும் பெருசாக இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. உறவில் மாலைக்கு மேலே டைம் ஒன் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசு விட்டு பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு காலையிலேருந்து வரவு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மாலையில் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால சந்தோஷத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஆரோக்கியம் குறையாக தான் இருந்தது. ஆனால் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு பொறுமையாக இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கவலை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா பிரச்சனைகளையும் சாமர்த்தியமாக செய்ய வேண்டியது, கையாள வேண்டியது அவசியம். வேகம் வேண்டாம், அவசரம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம். விவேகமாக புத்திசாலித்தனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்தவங்க கூட பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவும் கவனமாக இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்களால் மனசங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேசும்போதை பார்த்து அதே மாதிரி உறவினர்கள் கிட்ட தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பாமல் இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை விலகிற மாதிரி இருக்கும். கூட இருக்கிறவங்களால ஒரு சிலருக்கு அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு தெய்வ வழிபாடு நல்லதாக இருக்கும். பதட்டம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்க முயற்சிக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத மோதல்கள் வேலையில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக பேசி பழகிறது நல்லது. எந்த ஒரு உங்களோட வேலைகளில் ரொம்பவும் புத்திசாலித்தனமாக நிதானமாக வேலைகளை செஞ்சு முடிக்கிறது அவசியம். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்பவும் அவசியமாக இருக்குது. வேலை இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கோங்க.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கிட்ட இன்றைக்கி கோபத்தை காட்டுற மாதிரி இருக்குது. 2 பேருக்குடைய உள்ள ஒரு உறவு நல்லாவே பாதிக்கிற மாதிரி இருக்குது. பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் சீரியஸ் ஆக்காமல் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் பணத்தை வந்து திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகள் வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பொறுமையாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இல்லைன்னா இருமல் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி உங்களுக்கு அவசியமாக தேவைப்படும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்ககிட்ட காலையிலேருந்து சுறுசுறுப்பு இருக்குது. ஆனால் மாலையில் தேவையில்லாத பிரச்சனைகள் உறவினர்கள் மூலிமா வர வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சந்தோஷமும் பிரச்சனைகளும் நிறைஞ்ச கலவையான ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு காலையில் நல்ல ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். தொழில் சம்மந்தமாக வெளியூர் பயணங்கள் இருக்குது. முடிஞ்சால் 2 நாள் கிளம்பி ஊரை விட்டு போயிருங்க. நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி உங்களோட திறமைகளை நிரூபிக்கிற வகையில் உற்சாகமான சூழ்நிலைகள் உங்களை சுற்றி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பிரகாசமான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். காலையிலேருந்து மாலைக்குள்ளே நல்ல ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். மாலைக்கு மேலே கொஞ்சம் பதட்டம் ஓட்டிக்கிறதுனால அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட செயல்திறனுக்கு நல்ல ஒரு ஆதரவும் பாராட்டும் கிடைக்கும். உங்களோட வேலைகளை ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குழப்பமும் இல்லை. காலையிலேருந்து தெளிவான மனநிலையோடு தான் இருக்கீங்க. வீட்டுக்கு போகும்போது மட்டும் ஏதோ ஒரு இழப்பு இருக்கிற மாதிரி மனசுக்குள்ளே ஒரு பயம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச நாளை காலையில் நல்ல ஒரு பேசி நிதானமாக ஜாலியாக இருந்தீங்க. மாலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சில முக்கியமான முடிவுகளை காலையில் எடுத்துறது நல்லது. மாலைக்கு மேலே எந்த ஒரு சுபகாரியமும் சில முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண வரவும் இருக்குது. காலையிலேருந்து நல்ல ஒரு திட்டமிட்டு சேமிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் மாலையில் வெளியில் போகிறன்ற போக்கில் எந்த ஒரு வீண் விரயமும் செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. சந்தோஷம்னாலும் கவனமாக பணத்தை கையாளுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாகவே பொறுமையாக நிதானமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பொறுத்தளவுக்கு துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு உடல்நிலையில் சோர்வும் மந்தமும் இருக்கிற மாதிரி இருக்குது. மாலையிலேருந்து சுறுசுறுப்பாக ஜாலியாக குடும்பத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் காலையில் தடங்கள் இருக்கும். இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக தான் இருக்குது.
பெற்றோரோட ஆறுதல் வார்த்தைகள் புதுசாக நம்பிக்கை தரும். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் கவனத்தோட பொறுப்போட நடந்துக்கிறது நல்லது. இன்றைக்கி கொஞ்சம் கடுமையான உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படுது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு உங்களோட உணர்ச்சி பூர்வமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கோவப்பட வேண்டாம். ஜாலியாக நாள் போகும். இன்றைக்கி நாளை கடத்த வேண்டியது உங்களோட கடமையாக இருக்குது. சுபகாரியங்களில் பலன் வரும், கவலை வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை, பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது, கவலை ஏற்படுற மாதிரி இருக்குது. செய்கிற வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. பொறுமையும் நிதானமும் அவசியம். புத்திசாலித்தனம் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக தேவை. சில கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட முடிஞ்ச அளவுக்கு சகஜமாக பேசி பழகிறது நல்லது. பதட்டத்தை காட்டாதீங்க. காலையிலேருந்து பொறுமையாக இருந்துட்டு மாலையில் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நாள் போகும். குடும்பத்தோட மாலைக்கு மேலே வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் நிறைய இழப்போ இல்லைன்னா விரயமாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக காலையில் கையாளுறது அவசியம். மாலைக்கு மேலே சந்தோஷத்துக்காக செலவு பண்ணுறனால திருப்தியாக செலவு செய்யுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அப்படியே மறந்துட்டு பொறுமையாக ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பதட்டப்படாமல் சமநிலையான மனநிலை தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து உறவினர்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் வெற்றி பெறதுக்கு பொறுமையும் உறுதியும் தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் வேகத்தை காமிக்காதீங்க. உங்களை செயல்களை முன்கூட்டியே திட்டமிட்டிங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பசங்களோட ஆரோக்கியத்தில் ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களால் அனுகூலம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகள் இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியை தேடித்தர மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் தெளிவான மனநிலை இருக்குது. ஒரு சில விஷயங்களில் முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். ஆனால் நல்ல ஒரு நீண்ட கால திட்ட முடிவுலாம் இன்றைக்கி எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணிகள் அதிகமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு இருக்காது. நீங்கள் கோவப்படாதீங்க. இரிட்டேட் ஆகாமல் உங்களோட வேலைகளை நீங்களே தன்னிச்சையாக செய்கிறதும் திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்கிறதும் நல்லது. இல்லைன்னா அவங்க உங்களை பிரச்சனைகளை சிக்க வைக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் அமையும். அமைதியும் பொறுமையும் நிதானமும் கடைப்பிடிப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கிட்ட குழப்பமான மனநிலையை காட்டாமல் அமைதியாக உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்காமல் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட அணுகுமுறையை மாற்றிக்கிட்டிங்கன்னா சாதகமாக இருக்கும். இல்லைனா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பணம் விரயமாகாமல், பணம் நஷ்டமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட ஆற்றல் கம்மியாக இருக்குது. தலைவலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக பதட்டம் இல்லாமல் கொண்டு போனீங்கன்னா ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பெருசாக பிரச்சனை இல்லாமல் போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பணவரவு சுமாராக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. செய்கிற சுபகாரிய முயற்சிகளில் தாமதமான நிலை ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஒரு சில சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவும் வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே இழக்காமல் இருக்கிறது நல்லது. நம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக தேவை. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி மேற்கொள்ளுங்க. உற்சாகமாக நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஆலோசனைகள் நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். கொஞ்சம் கடனை தீர்க்கிறதுக்கு இன்றைக்கி முயற்சி செய்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. குடும்பத்தாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி முன்னேற்றமான சூழ்நிலைகள் இல்லை. முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கையாள வேண்டியது அவசியம். சிறப்பான திட்டமிடல், உங்களோட செயல்திறனை வெளிப்படுத்தி, திறமைகளை வெளிப்படுத்தி நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாதீங்க, கோவப்படாதீங்க. வீட்டில் இருக்கிற பதட்டத்தை வீட்டோடு விட்டுட்டு வேலையை பார்க்குறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தையும் இன்றைக்கி நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்துட்டு துணக்கூட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசி நாளை கொண்டு போகிறது நல்லது. ஜாலியாக இல்லைனாலும் பரவாயில்ல, மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. போதிய பணம் இல்லாத காரணத்தினால செலவுகளை சமாளிக்கிறதுக்கு கடன் வாங்குகிற வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பொறுப்புகளை கையால் முயற்சி செய்யுங்க. பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் கவனம். சளி இல்லைன்னா இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போங்க. மகர ராசி அடுத்தது. இன்றைக்கி நீங்கள் நினச்ச காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பசங்களால் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறேன்னு மாலையில் போக வாய்ப்பு இருக்குது. ஆபரணம்னா ஓகே, கண்ட பொருள் வாங்குறேன்ட்டு வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகிறோம். ஆனாலும் கொஞ்சம் கவனமாக வியாபாரத்தில் பண விஷயத்தில் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது.
இன்றைக்கி உங்ககிட்ட வந்து நல்ல ஒரு உறுதியும் சாதகமான பலன்கள் கொடுக்குற விதமாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களை காலையிலேருந்து நடக்கிற விஷயங்கள் உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட மனசு விட்டு பேசுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளில் நல்ல ஒரு திருப்தியும் மகிழ்ச்சியும் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷமான சூழ்நிலைகள் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி உங்களோட செயல்பாடு கொஞ்சம் பாராட்டுக்குரியதாக தான் இருக்குது. இருந்தாலும் பொறுமையை நிதானத்தோட நீங்கள் நாளை கொண்டு போகிறது, நம்பிக்கையோட நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாலையில் துணக்கூட வெளியில் போங்க. நல்ல ஒரு புரிதல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சுப செலவுகள்ன்றதுனால சந்தோஷமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜாலியாகவே நாளை கொண்டு போகிறது நல்லது. கொஞ்சம் வீண் செலவுகளை கட்டுப்படுத்துறீங்கன்னா போதும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பும் நல்லாவே தான் இருக்குது. செலவுகளும் இருக்குது. ரெண்டுத்தையும் பார்த்துக்கிறது சமநிலையில் மெயின்டைன் பண்ணிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். சிறந்த ஆரோக்கியம்தான், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்ககிட்ட நல்ல உறுதியும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்குது. நிதானமும் பொறுமையும் நல்லாவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமிக்க நாளாக இருக்கும். மாலையில் நண்பர்கள் மூலிமா சுப செய்திகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பசங்களோட இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். பழைய கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும். சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய தொழில் தொடங்குறதுக்கான முயற்சிகள் நல்ல பலனை தரும். இன்றைக்கி சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. தெளிவான மனநிலை, வேலையிலையும் நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களோட செயல்பாடு எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி நல்ல ஒரு பின் விளைவுகளை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது உங்கள் கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையிலலாம் எந்த ஒரு பாதிக்கும் கிடையாது. தன்னம்பிக்கையும் உறுதியோட செயல்பட்டு கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றம் நல்லாவே இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கும் வாய்ப்புகள் அமையும். இன்றைக்கி உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன் உதாரணமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போங்க. எதையும் வந்து பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கோங்க. துணைக்கிட்ட நம்பிக்கை வர வகையில் நடந்துக்கிறது நல்லது. தெளிவாக பொறுமையாக உங்களோட கருத்துக்களை எடுத்து சொன்னீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சுமூகமான நாளாகவே தான் போகும். ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பூர்வீக சொத்து வகையில் இன்றைக்கி பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. கணிசமான தொகையை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வந்து சேவ் பண்ணுங்கள். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் அது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது, சிறப்பாகவே இருக்கும். முடிஞ்சால் ஜாலியாக குடும்பத்தோடு இன்றைக்கி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. கடைசி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொறுப்புகள், வீட்டு செலவுகள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா வரவை காட்டிலும் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் கடினமான நாளாக தான் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க ஆன்மீக ஈடுபாடு நல்லது. ஆன்மீக யாத்திரை போகிறதோ இல்லைனா புனித யாத்திரைக்கு பிளான் செய்கிறதோ இன்றைக்கி நல்லதாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகளை சந்திக்கிற வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எடுக்கிற முயற்சிகளுக்கு குடும்பத்தினர் ஆதரவாக இருப்பாங்க. உறவினர்களால் உதவி இருக்கும். அதனால் உங்களோட பண பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் முன்னேற்றம் இருக்கத்தான் செய்யும். இன்றைக்கி செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நிதானமாக செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து மனசில் இருக்கிற பதட்டம், குழப்பத்தினால வேலையில் அதிருப்தியும் அசௌகரியமும் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்திறனில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கூட வேலை செய்கிறவங்களோட பொறாமைக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களோட வேலைகளில் தவறுகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அவங்க போட்டு கொடுக்குற மாதிரி உங்களோட செயல்பாடு இருக்கக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பேசும்போது நிதானமும் பொறுமையாக பேசுங்க. வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் நாளை போகும். இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்கள், மன வருத்தங்கள் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காமல் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நிதி சம்மந்தமான முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வருத்தப்படாமல் பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு தோல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதில் வந்து பெல் ஐக்கானில் ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ்ன்னு போட்டிங்கன்னா புது புது வீடியோக்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உங்களோட வாழ்க்கையில் சில விஷயங்களை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா என்ன விஷயத்தை மாற்ற விரும்புகிறீங்க? உங்களோட ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சிக்க அதை வீடியோவாக பார்க்கறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா அதை நீங்கள் வந்து ஒரு சிலருக்கு நான் வந்து ஜாதகம் ஃப்ரீயாக சொல்லலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். உங்களோட பிறந்த நாள், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் போட்டு உங்களோட ஆண் பெண் பாலினம் போடுங்க. முதல்ல அதாவது ஒரு 5 பேரில் ஒருத்தருக்காவது ஒரு முழு ஜாதகமும் வீடியோவாக வரும், ஆடியோவாக வரும். ஒரு 20 நிமிஷம் ஆடியோவாக இருக்கும். அதை பார்த்து பலனடையலாம். உங்களோட ஜாதகம் பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.